இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் சீடர்களுக்கு புதியதொரு திருமுழுக்கை பற்றி பேசுகிறார். இயேசு சொன்ன இந்த திருமுழுக்கு யோர்தான் நதிக்கரையில் கிடைக்கப்பெறுவது அல்ல, தண்ணீரிலே அவர் மூழ்கி பெற்றுக்கொண்டது அல்ல. இயேசு குறிப்பிடும் இந்த திருமுழுக்கு அவரது கல்வாரி இரத்தப்பலியினாலே ஏற்படுத்தப்படவிருந்தது. அதையே இயேசு முன்குறித்தார். சீடர்களும் அந்த திருமுழுக்கை பெற முடியும் என்று இயலும் என்று சொல்லும் பொழுது இயேசுவும் அதை ஏற்றுக்கொள்கிறார். ஏனென்றால் அவர்களது பிந்தைய வாழ்வு நிலையை அவர் முன்னோக்கி பார்க்கிறார். கண்டிப்பாக இவர்கள் என்னை பின்பற்றுவார்கள், நற்செய்தியை அறிவிப்பார்கள், அதற்காக பல துன்பங்களை ஏற்பார்கள், அதற்காக அவர்கள் மறைசாட்சிகளாக மாறுவார்கள், ரத்தம் சிந்துவார்கள் என்பதிலே இயேசுக்கு ஒரு திண்ணிய நம்பிக்கை இருந்தது. ஆகவே அவர் சொல்கிறார், நீங்களும் அந்த திருமுழுக்கை பெறுவீர்கள். ஆக ஒரு திருமுழுக்கு திருச்சபையில் நாம் புகுவதற்கு அது நம்மை தகுதியாக்கிறது. இன்னொரு திருமுழுக்கு திரு அவையிலே நாம் சாட்சி ஆவதற்கு அது நம்மை ஆயத்தம் செய்கிறது. அந்த திருமுழுக்கில் கலந்து கொள்பவர்கள் மட்டுமே சாட்சிகளாக மாற முடியும். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்திலே ரத்தம் சிந்தி உடலை ஒறுத்து கொண்டு உடலின் பல பாகங்கள் துண்டிக்கப்பட்டு மிக கொடூரமான முறையிலே நடத்தப்படக்கூடிய கிறிஸ்தவ சமூகங்கள் இந்த காலகட்டத்திலும் இருக்கின்றன. இன்றைய காலகட்டத்திலும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதோர், இயேசுவின் இந்த நற்செய்திக்கு எதிராக நின்று கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவோர்கள் இந்த காலத்திலும் உண்டு. ஆனால் அது சொற்பமானவருக்கு தான் கிடைக்கிறது. ஆக மற்றெல்லோரும் இந்த திருமுழுக்கிலே கலந்து கொள்ள முடியாதா என்றால் கண்டிப்பாக முடியும். எவ்விதமான திருமுழுக்கை நாம் முன்வைக்கிறோம் என்றால், சாட்சிய வாழ்வை ஒருமுறை வாழ்ந்து முடிப்பதல்ல, சாட்சிய வாழ்விலே தொடர்ந்து நிலைத்திருப்பது. ஒவ்வொரு நாளும் இந்த சாட்சிய வாழ்வுக்கான தாகத்தை உள்ளுள் நாம் உணர்ந்து கொண்டு அந்த சாட்சிகளாக நம்மை மாற நம்மை ஒவ்வொரு நாளும் ஆயத்தமாக்குவது. நமது சொல்லால் இருக்கலாம், நமது நல்ல செயல்பாடுகளால் இருக்கலாம், அல்லது நாம் எடுக்கக்கூடிய ஒரு சில நல்ல முடிவுகளாக இருக்கலாம், நாம் ஒருவரிடம் அணுகக்கூடிய முறையாக இருக்கலாம், அல்லது ஒரு சமூக பிரச்சனையை நாம் எப்படி அதை எதிர்கொள்கிறோம் என்ற நோக்கில் இருக்கலாம். இப்படி எல்லா நிலைகளிலும் நாம் அந்த திருமுழுக்கின் சாட்சிகளாக மாற முடியும். அந்த திருமுழுக்கு முழுக்க முழுக்க இரத்த திருமுழுக்கு என்று மறைசாட்சியர்கள் வாழ்ந்தார்கள். இந்த காலகட்டத்திலே அந்த திருமுழுக்கை சாட்சிய வாழ்வின் வீரியத்தாலே நாம் அடைய முடியுமா என்று சிந்தித்து பார்ப்போம்.